கள்வனின் தீராக்காதல் சங்கரேஸ்வரி அத்தியாயம் ஆறு. நட்சத்திரங்கள் சூழ்ந்த இருவானத்தில் அழகாய் காட்சி தரும் நிலவினைப் போல் டைனிங் டேபிளில் தன் கைபேசியை நோண்டியவாறு அமர்ந்திருந்தாள் மகிழினி. இப்போது சில நாட்களாக வீட்டில் உணவருந்த ஆரம்பித்து விட்டாள். அவன் கூறியதற்காக அல்ல, கடையில் வாங்கி உண்பது உடலுக்கு ஒத்து போகவில்லை என்பதால் மட்டுமே. மகிழினி கூறிய உணவினை சமைக்க அமர்ந்தவளின் பின்னே சற்று தள்ளி கேசவன் நின்று கொண்டிருந்தான். அவனை சிறிது நேரம் கண்டவாறு இருந்தவளோ பின் அவனின் புறம் திரும்பினாள். என்னாச்சு, நீங்க எங்கேயே நின்னுக்கிட்டு இருக்கீங்க? என்னோட வேலையே இந்த வீட்டையும் வேலைக்காரங்களையும் பாத்துக்க வேண்டியதா மேடம். What? இந்த வீட்டுல என்ன பத்து பேரா இருக்காங்க? சமைக்க ஒரு ஆள், பரிமாற ஒரு ஆள், என்ன வேணும்னு கேட்டு சொல்ல ஒரு ஆள். எப்பவும் இப்படித்தானே? இல்ல அத்தை இறந்ததுக்கு அப்புறம் உங்க சார் இப்படி வச்சிருக்காரா? மேடம் இருக்கும்போது இப்படித்தான். மொத்தம் எத்தனை வேலைக்காரங்க இருக்கீங்க? என்னென்ன வேலை பாப்பீங்க? சேலரி ப்ராசஸ் எல்லாம் எப்படி? இந்த வீட்டுல என்ன சேர்க்காம ஏழு வேலைக்காரங்க இருக்காங்க. அவங்களுக்கு மந்த்லி சேலரி தான். மேடம் என்கிட்ட மொத்தமா கொடுத்துருவாங்க, நான் அவங்களுக்கு கணக்கு பார்த்து கொடுத்துருவேன். அப்படியா? அப்ப இந்த மாசம் இன்னும் வந்திருக்காதுல்ல? ம், ஆமா மேடம். சரி, எவ்வளவு சொல்லுங்க, நானே எல்லாரோட அக்கௌண்ட் டிரான்ஸ்பர் பண்ணிடுறேன் என்றதும் ஒரு நொடி கேசவன் முகம் மாறியதை அவள் கவனித்துக் கொள்ளவில்லை. மொத்தமாக சத்தியவதினி கேசவனிடம் கொடுக்கும் பணத்தில் அவனுக்காக பங்கு போக இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கொண்டே வேலைக்காரர்களுக்கு கொடுப்பான். இப்போது மகிழினி தானே கொடுத்து விடுவதாக கூறியதும் புஷ்பானமாகியது அவனின் முகம். சரிங்க மேடம் என்க அதே நேரம் அவளுக்கான உணவும் வர உண்ண ஆரம்பித்தாள். உண்டு கொண்டிருக்கும் போதே சிலவற்றை யோசித்தவளோ உண்டு முடித்து ஹாலில் இருந்த சோஃபாவில் அமர்ந்து வேலைக்காரர்கள் அனைவரையும் அழைத்தாள். கேசவன் உடன் சேர்ந்து மொத்தம் எட்டு பேர் அவளின் முன்னே நிற்க அவர்களின் சிலர் ப்ரொஃபஷனலாக இந்த வேலையை செய்வது போல் இருந்தது. வாட்ச்மேன் ரெண்டு பேர்ல ஒரு ஆள் மட்டும் இருந்தா போதும். கேட் கிட்ட ஏன் கேமரா மாட்டாம வச்சிருக்கீங்க? நாளைக்கு ஆளுங்க வருவாங்க, வீட்டை சுத்தி கேமரா பிக்ஸ் பண்ணிருங்க. அப்புறம் குக்கிங்க்கு மூணு பேர், ஒரு ஆளே போதும். ஹவுஸ் கிளீனிங்க்கு உள்ள வெளியில ரெண்டு பேர் போதும். மொத்தத்துல நாலு பேர் மட்டும் இந்த வீட்டை மெயின்டைன் பண்ணா போதும். மேடம், நாங்க எல்லாருமே ரொம்ப வருஷமா வேலை பாக்குறோம், திடீர்னு போங்கன்னா எப்படி மேடம்? உங்களை நான் எங்க போக சொன்னேன்? Branch office cleaning, office canteen ஆளுங்க தேவைப்படுது, நீங்க அதை கவனிங்க. சேலரி இன்க்ரிமெண்ட் பண்றேன். கேசவன், நீங்க வேலைக்காரங்களை கவனிங்க, இனி தேவையில்லை. குக்கிங் மட்டும் பாக்குறது உங்களோட வேலையா இருக்கட்டும், சரியா? இங்கு சம்பள உயர்வு இருக்கும் என்பதால் அனைவரும் சரி என்றனர். அதுவும் போக மற்றவர்கள் மனதில் இனி கேசவனிடமிருந்து தங்களுக்கு விடுதலை என்ற எண்ணம் தான். தங்கள் சம்பாத்தியத்திற்காக முழு பணமும் தங்களிடம் வந்து சேரும் என்ற நம்பிக்கை பிறந்தது. ஒரு ஆள் பார்க்க வேண்டிய வேலையை நாலு பேர் பாக்குறீங்களோ, அப்ப சம்பளத்தை ஒரு ஆள் மட்டும் வாங்கிக்கோங்க என்று சத்தியவதனிக்கு தெரியாது கூறி சம்பளத்தை ஒழுங்காக கொடுக்காது துன்புறுத்துவான் கேசவன். என்னாச்சு கேசவன், எல்லாரும் போயிட்டாங்க, நீங்க அப்படியே நின்னுகிட்டு இருக்கீங்க?
வேலைக்காரங்க எல்லாருக்கும் என்னால எப்படி சேர்த்து சமைக்க முடியும்? ஏன் சமைக்கிறதுக்கு என்ன உங்களோட ப்ரொஃபஷனல் குக்கிங் தானே? ம் எஸ் மேடம். அப்புறம் என்ன, போங்க என்றதும் அவனும் அமைதியோடு கட்டுக்கடுவென சென்றுவிட சிறிது நேரம் சென்று ஒன்பது மணி போல் வீட்டுக்குள் நுழைந்தான் விஜயநேத்திரன். அவனை கண்டதும் ஹாலில் அமர்ந்திருந்தவளோ எழுந்து செல்ல முயல, ஏய் நில்லு தடுத்தான். திரும்பி அவனை காண செக்லீஃப் ஒன்றை கொடுக்க யோசனையோடி வாங்கு பார்த்தவளுக்கு அதிர்ச்சி. ஏனென்றால் இரண்டு கோடி அதில் போட்டிருக்க விழிவிரிய முறைப்போடு அவனை கண்டாள். இதுல சைன் பண்ணு. ஏன், எதுக்கு பண்ணணும், என்ன காரணம்? ரேஸ் கார் வாங்க போறேன். முடியாது, இது ஒண்ணும் உன் பணம் இல்ல. ஆமா இல்லதான், அதுக்கு என்ன இப்போ? முடியவே முடியாது. இந்த பணத்தை வச்சு தொழில் தொடங்கினா சரி கொடுக்குறேன், அதை விட்டுட்டு சும்மா கார் வாங்க எல்லாம் என்னால தர முடியாது. ஆல்ரெடி நீங்க அத்தை கிட்ட பணம் வாங்கி ரெண்டு மூணு கார் இத்தனை வருஷத்துல வாங்கியிருக்கீங்க. ஆனா ஒரு தடவை அது என்னாச்சுன்னு அத்தை கிட்ட சொல்லல, அவங்களும் கேட்கல. நான் அப்படியே இருப்பேன்னு நினைக்காதீங்க. இத்தனை வருஷத்துக்கு ஃபாரின்ல சார் என்ன பண்ணீங்களா கேட்க உள்ளுக்குள் எழுந்த அதிர்ச்சியை மறைத்துக் கொண்டு அவளை கண்டான். இதையெல்லாம் அம்மா தான் சொல்லியிருப்பாங்களா? நான் கார் வாங்கின விஷயம் தெரிஞ்சிருக்குன்னா அம்மா கூட இவ டச்ல இருந்தாளா? அப்படி இருந்த அம்மாவை நம்ப வச்சுதான் மருமகளாக்கிட்டாலோ? அப்பவும் இவளோட ஆக்டிங் நம்பிட்டாங்களா? மனதில் அவன் நினைக்க, என்னாச்சு பதில் சொல்லுங்க விஜய் நேத்ரன், ஃபாரின்ல இவ்வளவு நாள் என்ன பண்ணீங்க? நீங்க ஏன் இங்க இருக்கீங்க? மறுபடியும் அதே ஃபாரின்கே போக வேண்டியதானே? போக மாட்டேன். ஏன்? உன்னோட சுயரூபத்தை நான் வெளியில கொண்டு வரணும்லடி. அது எப்படி உங்க அம்மா இருன்னு சொல்லும் போது இருக்கல, இப்ப இருப்பேன்னு சொல்றீங்க? என்னோட சுயரூபம் நீங்க வெளியில கொண்டு வர்றதுக்கு பதில் உங்களை நீங்க மாத்திக்க முயற்சி பண்ணுங்க. இத்தனை நாள் நீங்க பண்ணிக்கிட்டு இருந்த தப்பு என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. உங்க அம்மாவோட கடைசி ஆசை என்னன்னு தெரிஞ்சு அதையாவது ஒரு மகனா இருந்து நிறைவேற்ற பாருங்க கூறிவிட்டு விலகி செல்ல, நான் எப்படி இருக்கணும்னு நீ சொல்ல வேண்டாம். உன்னால இப்ப இதுல சைன் பண்ண முடியுமா முடியாதா? ஏதாவது பிசினஸ் பண்றேன்னு சொல்லுங்க, சைன் பண்றேன். அப்படி இல்லல உங்க அம்மாவோட கடைசி ஆசையை நிறைவேற்றி வைங்க. அப்ப நானே ஒன்னு என்ன பத்து ரேஸ் கார் கூட வாங்கி தரேன் என கூறி அவரின் அறைக்கு சென்று விட கையில் இருந்த செக்கினை ஆத்திரமோடு கிழித்து வீசி எறிந்தான். எந்த நொடியும் எப்போதும் அவள் தன்னை மட்டமாக நினைத்து தள்ளிவிடுவதாக நினைத்து சீறிக் கொண்டிருந்தான். அறையில் வந்து தன் கோபத்தின் பொருட்களின் மீது காட்டியவனுக்கு அன்னையின் புகைப்படம் இருக்க கொலவெறியில் அதனை எடுத்தான். எதுக்காக நீங்க இப்படி பண்ணீங்க? நீங்க தான் பண்ணீங்களா இல்ல இவ இப்படி உங்களை பண்ண வச்சாளா? இவளே அப்படி உங்களை பிரைன் வாஷ் பண்ணிருந்தாலும் நீங்க எப்படி இதெல்லாம் நம்பலாம்? உங்களுக்கு என் மேல ஏன் நம்பிக்கையே இல்லாம போச்சு சொல்லுங்க. கோபமாய் கத்தவே, நம்பிக்கை இருக்கிற அளவுக்கு நீ ஏதாவது பண்ணையா? அவனின் அவனின் அன்னையே அவனிடம் கேட்பது போல் தோன்றவே படுக்கையில் புகைப்படத்தை வீசியவன் அறைக்குள்ளே குறுக்கும் நெருக்குமாக நடந்தான்.
நினைத்த எதையும் செய்ய முடியாத அவளுக்கு கட்டுப்பட்டு போவதைப் போல் எண்ணம். அப்போதுதான் அவனுக்கு பணத்தினை சேமித்து வைப்பது என்றால் என்ன என்பதை உணர முடிந்தது. வெளிநாட்டில் அவன் வாழ்ந்த வாழ்க்கை அவன் மட்டுமே அறிந்தது. தன் கைபேசியை எடுத்து யாருக்கோ அழைப்பு விடுத்து சிறிது நேரம் பேசினான். இரவில் பணிகளை முடித்துவிட்டு வீட்டினை விட்டு வெளியே வந்த கேசவன் தன் கைபேசியை எடுத்து இங்கே தருணுக்கு அழைத்தான். ஹலோ சார், சொல்லு, ஏதாவது சுவாரஸ்யமா நடந்ததா? ஆமா சார். என்ன அது? மகிழினி வேலைக்காரர்களுக்கு எடுத்த முடிவு, அதன் பின் விஜயநேத்திரன் பணம் கேட்டு அவள் கொடுக்க முடியாதென கூறி இருவரும் சண்டையிட்டது அனைத்தையுமே கூறினான். நீ கவலைப்படாத, உனக்கான பணம் டபுள் மடங்கா என்கிட்ட வந்து சேரும். நாளைக்கு அந்த விஜயநேத்திரன் வெளியில கிளம்பும் போது எனக்கு கால் பண்ணி சொல்லு என கூறி கைபேசியை வைத்தான். தருண் முன்னே இது அனைத்தையும் கேட்டவாறு அவனின் அண்ணன் கிஷோரும் தந்தை ஆதிகேசவன் இருவரும் அமர்ந்திருந்தனர். எதுக்குடா இப்படி சொன்ன? அந்த விஜயநேத்திரன் நம்ம கைக்குள்ள வச்சுக்க இதுதான் சரியான நேரம். அவன் ஒரு கார் பைத்தியம்பா, என்கிட்ட அவனை பத்தி எல்லாமே தெரிஞ்சிருக்கும். அப்போ அவனுக்கு அவன் கேக்குற கார் வாங்கி தரணும்னு சொல்றியா? ம் ஆமாப்பா. அது மேல உள்ள மோகத்தை குறைக்க விடாம பண்ணி அதை வச்சே எதிரியா அவனோட பொண்டாட்டி மேல, சாரி சாரி அந்த வீட்டுல இருக்கிற மகிழினி கிட்ட திருப்பி விடணும். ரெண்டு பேருக்கும் பூகம்பம் வெடிக்கணும். குரோதம் கொண்ட வெற்று புன்னகையோடு இப்போதே அது கண்முன் நடப்பது போலே கூறினான். அவனோட பொண்டாட்டி தானடா அவ? கிஷோர் கேட்க, இல்லடா, அவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்ச மாதிரியே இல்ல. அந்த பொண்ணு ஏமாத்துறா. நான் நேர்ல போய் பார்க்கத்தானே செஞ்சேன் அவங்க ஆபீஸ்ல. இது எப்படா? போன வாரம்தான் என்க இனி என்ன செய்ய போகிறேன் என்பதை பற்றி கூறினான் தருண். மறுநாள் கூறியது போன்றே வீட்டினை சுற்றி சிசிடிவி கேமரா மாட்டுவதற்கு ஆட்களை வரவழைத்திருக்க அவர்களும் வந்திருக்க அதனை மேற்பார்வை பார்த்து கொண்டிருந்தாள். தனியா இந்த வீட்டுல இருந்த அத்தை ஏன் இதை பண்ணல இத்தனை நாள் யோசித்து ஆழ்மனதில் அதையும் பூட்டிக் கொண்டாள். வாசலில் இருந்த காவலாளி அறையில் அதனை எப்படி கண்காணிப்பது என்பதை பற்றி பிக்ஸ் செய்து வந்தவர்கள் கூறவே கேட்டுக்கொண்டனர். இதிலே மதிய நேரம் வந்திருக்க ஆரம்பித்தவுடன் மாடியில் இருந்த பால்கனியில் இருந்து கண்டானே தவிர விஜயநேத்திரன் எதுவும் கூறவில்லை. பின் விஜயநேத்திரன் அவளை கண்டுகொள்ளாதவாறு தன் காரினை எடுத்துக்கொண்டு சென்றுவிட அவளும் அனைத்து வேலைகளை முடித்துவிட்டு அலுவலகம் சென்று விட்டாள். இருவரும் சென்ற நொடி கேசவன் தன் கைபேசியை எடுத்து தருணுக்கு அழைத்து கூற, அதே போல் இங்கே அலுவலகத்தில் ராமமூர்த்தி மகிழினி செய்யும் வேலைகளை பற்றி தொழில் போட்டியாளராக இருந்த விநாயகத்துக்கு கூறினார்.
ரெஸ்டாரண்ட் ஒன்றில் அமர்ந்திருந்த விஜயநேத்திரனின் முன் வந்து அமர்ந்தான் தருண். ஹாய் ப்ரோ, எப்படி இருக்க? சகஜமாய் கேட்க விஜயநேத்திரனுக்கோ யாருன்னு கூட தெரியவில்லை. என்னப்பா அப்படி பாக்குற? தருண் உன் பெரியப்பா மகன், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கால் பண்ணி இங்க வர சொன்னதே நான் தான். எங்க ஹே நீயா? ஹாய் ப்ரோ, ஃபேமிலியில எல்லாரும் எப்படி இருக்காங்க? Always fine. சித்தி இறந்தப்ப திடீர்னு அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம போச்சா, அதான் வர முடியல. It's okay, no problem. வந்திருந்தாலும் என்னால கவனிச்சிருக்க முடியாது. அப்புறம் இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? வாழ்க்கையெல்லாம் எப்படி போகுது என சிறிது நேரம் பொதுவாக பேசினர். விஜய் நேத்திரனுக்கு ஒரு வயது மூத்தவன் தான் தருண். இருவரும் சிறு வயதில் பார்த்து கொண்டது. பின் இவர்களுக்கு டார்கெட்டாக இருந்தது எல்லாம் சத்தியவதனி மட்டுமே. அப்புறம் உனக்கு கார் ரேஸ் ரொம்ப பிடிக்கும்னு கேள்விப்பட்டேன். இன்னும் ரெண்டு மாசத்துல இங்க கூட அது சம்பந்தப்பட்ட ஒரு காம்படிஷன் நடக்க போகுதான். இப்பவே ஜாயின் பண்ணிக்கோ. உன்னோட திறமைக்கு ட்ரைனிங் எடுக்கணும்னு கூட அவசியமே இல்லையே. உனக்கு பிரைட் ஃபியூச்சர் இருக்குப்பா. ஒரு நாள் ஆபீஸ் போயிருந்தேன். இப்ப உன் ஒய்ஃப் தான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கா போல. அப்படியே சித்தி மாதிரியே. ம் ஆமா, உன்கிட்ட கொடுக்காம சித்தி ஏன் பொறுப்பெல்லாம் உன் பொண்டாட்டி கிட்ட கொடுத்ததா? இப்ப அவளுக்கு கீழே நீ இருக்கிற மாதிரி ஆயிப்போச்சுல்ல. தொழில நீ எடுத்து பார்க்க வேண்டியதானடா? சந்தேகம் போல் தெரிந்து கொண்டே கேட்க, எனக்கு அத பத்தி எதுவும் தெரியாதே. கத்துக்க வேண்டியதானே? இல்ல தொழில் பத்தி தெரிஞ்ச ஒருத்தனை நீ கைக்குள்ள வச்சுக்க வேண்டியதானே? ஒருவேளை உன் ஆசை மனைவி பாத்துக்கிறதா பிடிச்சிருக்கோ? இருந்தாலும் எங்க யாருக்கிட்டையும் சொல்லாம ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல போய் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டியாம்ல ப்ரோ? ஆழமாக அவனின் முகபாணியை கவனித்தவாறே கேட்டான். உம் சந்தர்ப்ப சூழ்நிலை அவசரமா நடந்துருச்சு எங்க கல்யாணம். இங்க ஏமாந்த உணர்வு இப்போது தருணுக்கு. ஓ அப்படியா, சரி, ரெண்டு பேரும் நல்லபடியா இருந்தா எங்க எல்லாருக்குமே சந்தோஷம்தான். எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். ஏதாவது ஹெல்ப் வேணா என்கிட்ட கேளு. இதா என்னோட விசிட்டிங் கார்டு என கூறி விஜயநேத்திரனிடம் கொடுத்து விட்டு சென்றான். தருண் சொல்லவே அவனை கண்டு எள்ளலோடு புன்னகைத்தான். தன் பெரியப்பா குடும்பத்தை பற்றி மறந்தது போல் காட்டிக் கொண்டாலும் நினைவில்தான் வைத்திருந்தான். அன்னை இறந்த போது கூட வராது இப்போது கூட இவன் வந்து பேசியது எதனால் என்பதை புரிந்து கொண்டான் விஜயநேத்திரன். நேராக தங்களுடைய அலுவலகம் செல்ல மகிழினி இருந்த அறைக்குள் நுழைய அப்போது அவள் இல்லை. எம்டி இருக்கையில் சென்று அமர முன்னே இன்னும் மாறாத அன்னையின் பெயர் பலகை. நேரம் செல்ல மீட்டிங் ஒன்றை கான்பரன்ஸ் அறையில் முடித்துக்கொண்டு அறைக்குள் நுழைந்த மகளின் விழிகளில் விழுந்தது விஜயநேத்திரன் வந்து அமர்ந்திருப்பதுதான். அமைதியாக எதுவும் பேசாது மடிக்கணினியை எடுத்துக்கொண்டு சோஃபாவில் அமர்ந்து தன் வேலையை பார்க்க ஆரம்பித்தாள். ஒருத்த வந்து உட்கார்ந்துட்டு இருக்கானே, என்ன ஏதுன்னு கேக்குறாளா பாரு மனதிற்குள் நினைத்து எழுந்து அவள் அமர்ந்த சோஃபாவிலே அவனும் அமர நிமிர்ந்து முறைப்போடு கண்டாள். சும்மா சும்மா முறைச்சா பயந்துருவோமா நினைத்தவாறு, இப்ப நீ சொன்ன மாதிரி நான் ஏதாவது தொழில் பண்ணா எனக்கு ரெண்டு கோடி ரூபாய் நீ தந்துருவியா கேட்க, இப்போ எதுக்கு இங்க வந்து இப்படி கத்தாம மெல்ல கேக்குறான், ஏதோ சரியில்லையே நினைத்தவாறே இருந்தாள். ஒன்னதான் கேக்குறேன்.
என்ன தொழில் பண்ண போறீங்க? அது உனக்கு சொல்லணும்னு அவசியம் இல்ல. அப்ப நீங்க உண்மையை சொல்றீங்கன்னு நான் எப்படி நம்ப? என்ன பண்ணணும்னு சொல்றேன்? கொஞ்சம் பணம் தரேன், அதை வச்சு ஸ்டார்ட் அப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் எப்படிங்கிறத நான் பார்த்து சொல்றேன் என்க கடும் தீயில் எரிந்து கொண்டிருந்தான். இது எல்லாமே உங்களோடதுதான், நீங்க சொன்ன மாதிரி ஒரு வேலைக்காரி தான். ஆனா என்ன நம்பி கொடுத்த பொறுப்பை நான் சரியா செய்யணும்ல. அதனால நீங்க என்ன தொழில் பார்க்க போறீங்கன்னு எனக்கு உறுதியா சொல்லுங்க. நான் அடுத்த நிமிஷமே நீங்க கேட்ட ரெண்டு கோடி ரூபாவை கொடுத்துட்றேன். இங்க உன்னை நம்பி கொடுத்த பொறுப்பா இல்ல நீயே வேணும்னு சொல்லி எடுத்துக்கிட்ட பொறுப்பா? உங்களுக்கு என்னதாங்க பிரச்சனை? உண்மைய சொல்லுடி. என்ன உண்மை? நீ எப்படி எனக்கு ஒய்ஃபா என் அம்மாக்கு மருமகளா ஆன? உங்க அம்மா தானே இதை செஞ்சாங்க, அவங்க கிட்ட போய் கேளுங்க. கேட்க முடியாதுன்னு தெரியும்ல, அப்ப கண்டுபிடிங்க. ஆனா ஒண்ணு, நான் விருப்பப்பட்டு இந்த வாழ்க்கையை ஏத்துக்கல, போதுமா? கூறிவிட்டு இருக்கையிலிருந்து சென்று அமர யோசித்தவாறு அப்படியே அமர்ந்திருந்தான் விஜயநேத்ரன். அந்த நொடி மகிழினிக்கு அவளின் அன்னையிடமிருந்து அழைப்பு வர அதனை கண்டவளோ விஜய் இருப்பதை உணர்ந்து எடுத்துக்கொண்டு வெளியேறினாள். எதுக்கு இவ இப்படி சொல்லிட்டு போறா? அப்படி யார்கள் பண்ணிருப்பாங்க? இவளை பார்த்தா விசித்திரமா தெரியுதே, எதையோ திருட்டுத்தனமா பண்றாளோ எண்ணியவாறு அமர்ந்திருந்தவனோ தருண் இவளிடம் பேசி சென்றதை கேட்கவே மறந்தான். வெளியே வந்த மகிழினி அலைபேசியை எடுத்து சொல்லுனா என்க. வேந்தனும் ஆபீஸ்ல தானே இருக்க மகிழ் என்றான். ம் ஆமாண்ணா, என்ன விஷயம்? வீட்டுல எல்லா இடத்துலயும் சத்தியவதினி மேடம் மொபைல் செக் பண்ணி பார்த்தையா? ஆ, விஜய் ரூமை தவிர எல்லா ரூம்லயும் பார்த்துட்டேனா? இல்ல. அப்படியா? ஆனா அன்னைக்கு ரூம்ல டேபிள்ல தான் மொபைல் இருந்திருக்குமா? இறந்ததுக்கு அப்புறம் உடலை ஆம்புலன்ஸ்ல கொண்டு போக தூக்கும் போது லைவ் வீடியோ போலீஸ் எடுத்திருக்காங்க, அதுல இருக்கு. ஆனா அதுக்கப்புறம் ஃபாரன்சிக் டீம் வந்து செக் பண்ணும் போது இல்ல, அந்த கேப்ல மொபைல் மிஸ் ஆயிருச்சு. வீடியோ ஆளுங்க வீட்டை விட்டு வெளியே தான் இருக்காங்க, வீட்டாளுங்க போலீஸ் டீம் மட்டும்தான் உள்ள இருந்திருக்காங்க. அப்ப யாரோ பிளான் பண்ணி தான் எடுத்திருக்காங்களா? இதுல ஏதோ இருக்குதானே அண்ணா? அது சரி, ஆனா மெடிக்கல் ரிப்போர்ட் எப்படி மிஸ் ஆனது? அந்த வீட்டுல இருக்கிற யாரோ தாமா இத பண்ணிருக்கணும். அது யாருன்னு கொஞ்சம் கண்டுபிடிமா. வேலை பாக்குறவங்க எல்லாரும் எப்படி? எல்லாரும் நல்ல விதமா தான் தெரியுறாங்க. இப்ப கொஞ்சம் பேர் தானே வேலை பாக்குறாங்க. ஏன்? நான் தான் அண்ணா அவங்கள என்று அவள் செய்ததை பற்றியும் இப்போது சிசிடிவி மாட்டியதும் கூறினாள். சரி, அப்போ நீ மெல்ல விசாரிச்சு பாரு, வீட்டுக்குள்ள யாராவது அன்னைக்கு வந்தாங்களா வாட்ச்மேன் கிட்ட கேளு. சரிண்ணா, நான் பாத்துக்கிறேன். அப்புறம் அத்தையை வழக்கமா செக் பண்ற டாக்டர் ஹாஸ்பிட்டல் மாறிட்டாரான்னு சொல்லி எங்க இருக்காங்கன்னு கேட்டேனே, அதை பத்தி விசாரிச்சியா? இல்லடா, அவரோட நேம் அண்ட் விசிட்டிங் கார்டு ஏதாவது வீட்டுல இருக்கான்னு நீயே பாரேம்மா என்றதும் சரி என கூறி கைபேசியை வைத்து யோசித்தாள். தன் அத்தையின் அறையில் வேற ஏதாவது காணாமல் போனதா? யோசனையோடு திரும்ப அவளுக்கு பின்னே அறையின் வாசலில் கரங்களை கட்டிக்கொண்டு சாய்ந்து நின்றான் விஜய். ஒரு நொடி திக்கென்று ஆனவளோ பின் முகத்தை மாற்றிக்கொண்டு அவனை கடக்க, அவன் வழிவிட உள்ளே சென்று விட்டாள். இரவு நேரம் போல் தன் அத்தையின் அறைக்கு சென்ற மகிழினி என்ன தேடுகிறோம் என தெரியாது தேடினால் வித்தியாசமாக எதுவும் விழிகளில் படுகிறதா என தேட எதுவுமே இல்லை. அவரின் மருந்து மாத்திரை இருக்கும் பாக்ஸ் படவே அதனை எடுத்தாள். அதில் மருந்தகம் பெயர் மட்டுமே இருக்க அதை எடுத்துக்கொண்டு வெளியே வர வழக்கம் போல் குறுக்கே வந்து நின்றான் விஜய். இவனுக்கு எப்படி நான் அத்தை ரூமுக்கு வரும்போதெல்லாம் தெரியுது, எப்படித்தான் மோப்பம் பிடிச்சு வந்துடுறான் நினைக்க. என்ன பண்ற நீ? இது எதுக்கு எடுத்த? இந்த பாக்ஸ் வச்சு நீ என்ன பண்ண போற? உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்ல கூறியவளோ விலகி செல்ல முயல அவளின் கரத்தினை அழுத்த பற்றி சுவரோடு சாய்த்தான். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? அனலாய் எரிந்துவல சத்தியமா உங்களை மட்டும் நினைக்கல முகத்தை திருப்பி கொண்டு கூறினாள். நானும் உன்னை நினைக்க சொல்லல, ஏதோ மறைக்கிற, என்னன்னு சொல்லு. பேசுறது கூட மறைமுகமாவே இருக்கே. இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சதே அதுவே சந்தோஷம் தாங்க. உங்க அம்மா இறந்ததுக்கு நான் தான் நீங்க நினைக்கிறீங்கல்ல, இல்லன்னு நான் நிரூபிச்சு காட்ட வேண்டாமா? நீங்க ஒவ்வொரு தடவையும் நீதான் காரணம் நீதான் காரணம்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு மனசு வலிக்குது விஜய், என்னால தாங்க முடியல. நான் இல்லைன்னு சொல்லியும் நீங்க ஏன் நம்ப மாட்டேங்கிங்க? அன்னைக்கு என் குடும்பத்தையே நீங்க அவமானப்படுத்தி அனுப்பிட்டீங்கல்ல. என் அம்மா ஒரு நாள் உங்களை மறந்தது கிடையாது. எதுக்கு உங்களுக்கு என் மேல நம்பிக்கை வராம போச்சு விஜய்? நாங்க வேலைக்காரங்க தான், ஆனா கொலைக்காரங்க இல்ல. உங்க அம்மா தான் எங்களை வாழ வச்ச தெய்வம். இன்னைக்கு நான் படிச்சு இந்த நிலைமைக்கு வந்ததுக்கு காரணம் கூட உங்க அம்மா தான். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நான் காரணம் இல்லைங்கிறத நிரூபிச்சுட்டு போயிடுறேன் என உள்ளத்தின் வலியோடு வார்த்தைகள் சிதறி விழிகளில் இருந்து வரும் கண்ணீரை துடைத்துக் கொள்ள அருகில் நெருங்கி தடுத்து நின்றிருந்த விஜயநேத்திரனுக்கு அவளின் கண்ணீர் தன் இதயத்தை பிழிந்தது போன்ற உணர்வு. முதல் முதலாக அவளின் கண்ணீர் கண்டு கரங்களோ விலக அங்கிருந்த மகிழினி சென்றுவிட ஒரு விதமான இறுக்கம் அவனை சூழ்ந்தது. நன்றி.